அப்பாடா, வந்து இறங்கறதுக்குள்ள எனக்கு குறுக்கே உடஞ்சு போச்சு போ. ஆமா சித்தி, நின்னுக்கிட்டே வேற வந்தோம்ல, அதான். சரி வாங்க, சீக்கிரம் வாங்கிட்டு போயிடலாம். சரி வாங்க போலாம். அவருக்கு என்ன விலைமா? 80 ரூபாமா.
ஆ, 80 ரூபாயா? உன் கடையில இருக்கிற மொத்த வேலைக்கையும் கேட்கல, ஒரு கிலோ தான் விலை கேட்கறோம்.
ஏமா காலையிலே வந்துட்டீங்களா? இது ஒரு வியாபாரம்னு எடுத்துக்கிட்டே. நானும் ஒரு கிலோவுக்கு தான் விலைய சொல்கிறேன். முன்ன பின்ன காய்கறி வாங்குறீங்களா இல்லையா? இப்பெல்லாம் காய்கறி விலை இவ்வளோதான் அதிகமாக தான் இருக்குது. ஆமாம், நான்லாம் கிலோ அவரைக்காயை 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நீ என்னமோ 80 ரூபாய் சொல்கிற. என்ன பாட்டிமா, உனக்கு வயசு என்ன ஆகுது? நீ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்ப போல, அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ இருக்கிற விலைக்கு நீ இப்போ தங்கம் வாங்கிருவியோ? எங்கெல்லாம் கேட்கணுமோ அங்கெல்லாம் கேட்காதீங்க விலைவாசி பிரச்சனையை. சாப்பிட்ற காய்கறி கிட்ட வந்து சொல்லுங்க. நான் என்ன பண்ணுறது? எனக்கு விற்கிறதுக்கு தானே நான் வச்சு விற்க முடியும்.
இந்த பொண்ணு கொடுத்த சூடுக்கு கிளவி வாய் திறக்காம அமைதியாயிடுச்சே.
சரி, கேரட் என்ன விலைமா?
கேரட் கிலோ 40.
அக்கா, இந்த பொண்ணு கடையில எல்லாமே விலை அதிகமா தான் இருக்கு. வாங்க, வேற எங்கேயாவது போய் விலை கேட்டு வாங்கிப்போம்.
ஆமாம் வாங்க, வேற கடையில் போய் விசாரிப்போம். இவ பேச்சும் இவ காய்கறி வைக்கிற வேலையும். ஆமாம் ஆமாம், போய் விசாரிச்சுட்டு வாங்க. அப்பதான் விலைவாசி பற்றியும் தெரியும், நான் எவ்வளோ கம்மியாக விற்கிறேன்னு தெரியும். போங்க போங்க.
இவ பேசுறதுல கொஞ்சம் ஓவரா இருந்தாலும் என் மாமியாருக்கு நல்லா ஏத்த மாதிரி பேசுறா. அதை கேட்க கொஞ்சம் குளு குளுனாது இருக்கு.
இருமா, நாங்கள் வேற எங்கேயாவது பார்த்துட்டு அப்புறம் வரும்போதும் கிட்ட வாங்கிக்கிறோம். போங்க போங்க, எங்கே போனாலும் திரும்ப இங்கே தான் வரணும்.
தக்காளி என்ன விலை என்ன?
கிலோ 100 ரூபாய் விற்குதுமா.
ஏது கிலோ 100 ரூபாயா? உருளைக்கிழங்கு என்ன விலை?
கிலோ 55மா. என்னக்கா ஒன்று கூட வாங்குற விலையா காணோம்.
ஆமாடி, நான் கூட ஏதோ சந்தைக்கு வந்தாதானே கம்மின்னு இங்கே வந்தேன். காலையில தெருவில் வந்த காய்கறியை கூட வேணாம்னு அனுப்பிட்டேன். இங்கே என்னடானா இவ்வளோ விலை விற்குது. எந்த கடைக்கு போனாலும் விலை அதிகமாக தான் சொல்றாங்க.
தெருவுலயே வாங்கிருக்கலாம் போல இருக்குக்கா. இங்க கம்மின்னு வந்தா வரதுக்கு ஒரு செலவு, போறதுக்கு ஒரு செலவு, நமக்கு அலைச்சல், இதுதான் மிச்சம் போ.
வாங்கடி பிள்ளைங்களா, உள்ள போய் பார்க்கலாம். நிறைய கடை இன்னும் பின்னாடி இருக்குல்ல, பின்னாடி போக போக விலை குறைச்சலா தான் இருக்கும். ஒரு எட்டு பார்த்துட்டு வந்து அப்புறம் வாங்கிப்பீங்க. ஏண்டி, உன் மாமியார் 2 அடி எடுத்து வச்சா மூட்டு வலினும், இன்னைக்கு என்னடி வா இன்னும் பின்னாடி போலாம் பின்னாடி போலாம்னு கூப்பிட்டுட்டே இருக்கு.
கோ, தக்காளி 100 ரூபாய் இல்லை 500 ரூபாய் வித்தா கூட வாங்கிரும் என் மாமியா. பொண்ணு வரால. இதே எனக்குன்னா கிலோ 40 ரூபாய் வித்தா கூட தக்காளியை போடணும், தக்காளி இல்லாமல் ரசம் வை, வெறும் ரசம் கூட ஊற்றிட்டு சாப்பிட்டா போச்சு. வீட்டில் தானே இருக்கோம், என்ன விலைவாசி எவ்வளோ ஏறிட்டு இருக்கு, இதெல்லாம் ஏன் சாப்பிடணும், இதெல்லாம் கேட்குறது. மகன்னா வெறும் கறி சோறே சாப்பிடலாம், மருமகன்னா ரசம் சோறு சாப்பிட்டா போதும்.
என்னடி பண்றது, எல்லாம் அப்படிதான் இருக்காங்க.
எல்லாரையும் எல்லாம் அப்படி சொல்லிட முடியாதுக்கா. மருமகளை பொண்ணு மாதிரி பார்த்துக்கிறவங்களும் இருக்காங்க. என்னமோ நமக்கு வாச்சது அப்படி.
என்னடி பண்றது, வா போலாம்.
பாத்தியாக்கா, என்ன விலைனாலும் வாங்க நிற்குது. எங்களுக்கு என்ன வாங்கமா, பொண்ணு வரக்குள்ள வாங்கணும்னு வாங்குது.
வாங்க போலாம், ஏன் நின்னுட்டே இருக்கீங்க?
ஆ போலாங்க அத்தை, வாங்க.
அவரைக்காய் எவ்வளோமா?
கிலோ 45மா.
புடலங்க
கிலோ 20க்கா, வாங்கிக்கோங்க.
இங்கேயே வாங்கிக்கலாம்க்கா. இன்னும் எத்தனை இடம் பார்த்துட்டு இருக்க முடியும்? வீட்டுக்கு வேற போகணும்ல.
வாங்கிக்கோண்டி. மற்ற இடத்த விட இங்க விலை கம்மியாக தானே சொல்றாங்க, இங்கே வாங்கிடலாம். வீட்டில் நிறைய வேலை கிடக்குக்கா, சீக்கிரம் வாங்கிட்டு போயிடுவோம்.
இந்தாம்மா, எங்களுக்கு 2 கிலோ சொரக்காய் கொடு, அரை கிலோ அவரைக்காய் கொடு, 1 கிலோ தக்காளி வெங்காயம் கொடு, காலிஃப்ளவர், மற்ற காயில கால் கிலோ அரை கிலோ போட்டு.
எனக்கும் காலிஃப்ளவர் கொடுத்துருங்க, சொரக்காய் கொடுத்துருங்க, அவரைக்காய், முருங்காய், மாங்காய் கொடுத்துருங்க, வெங்காயம் தக்காளி போட்டுருங்க.
சரி, எல்லாருக்கும் போட்டுட்டேன். இன்னும் வேற ஏதாவது வேணுமா?
ஆமா, கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் கொடு. ஏன்க்கா இவ்வளோ காய் வாங்குறோம், கொத்தமல்லி கருவேப்பிலை விலை சொல்றீங்களே? சும்மா கொடுத்தா என்ன, கொசுருக்கு தானே கேட்குறோம்.
அதானே, கிலோ கிலோ வாங்கிருக்கோம். இத்தனோண்டு உடச்சு கொடுக்க என்ன கஷ்டம் உனக்கு? அக்கா இல்லை பார்த்துக்கோங்க, கொத்தமல்லி கருவேப்பிலலாம் இப்போ விலை, அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் வேணா வேற இடம் விசாரிச்சுட்டு வந்து பாருங்க.
ஏம்மா உன்கிட்ட காயெல்லாம் வாங்கிட்டு நான் எங்க போய் கொத்தமல்லி கருவேப்பிலைக்கு விசாரிக்கிறது? கொஞ்சம் பார்த்து குடுமா, நேரம் ஆச்சு.
சரி இந்தாங்க.
சரி வாங்க, வீட்டுக்கு கிளம்புவோம். எல்லாம் வாங்கியாச்சுல.